ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Doctor ஆகுன்ற கனவை எனக்கு நிறைவேற்றினது அகரம் தான். SRM மருத்துவக் கல்லூரி திருச்சியில் MBBS முடித்தேன். கல்வி மட்டும் கொடுக்காம எங்களுக்குள்ள ஒரு சாஃப்ட் ஸ்கில்ஸ், கம்யூனிகேஷன் ஸ்கில்னு சின்ன சின்ன விஷயங்களை எங்களுக்குள்ளே விதைச்சி எங்களுக்கு சமுதாயத்துக்கு ஏற்ற ஒரு மனிதனாக எங்களை மெருகேற்றுனாங்க. எல்லாரும் நமக்கு வந்து வானம் தான் எல்லைன்னு சொல்லுவாங்க. வானம் கூட எங்களுக்கு எல்லை கிடையாதுங்க. உங்கள் கனவுகளை தடுக்க வேணாம்.
ஒரு மளிகை கடை பையனை மருத்துவர் கமலக்கண்ணனா அகரம் ஃபவுண்டேஷன் என்னை மாற்றிருக்கு.
யார் என்ன பண்ணால் நமக்கு என்ன, நம்ம வந்து நமக்கோட குறிக்கோள் வந்து கல்வி மட்டும்தான். ஸோ எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ரெண்டு சட்டையோட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஜாயின் பண்ண போன ஒரு மாணவன் இப்போது மோர் தென் 2500 ட்ரைபல் பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு ஒரு இலவச மருத்துவத்தை வந்து கொடுக்க முடிகிற அளவுக்கு வளர்த்து விட்ட அகரம் எங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கும் மேலான ஒன்று தான்.
Taste Daily. Taste the Daily.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
உங்களோட ஏஜென்ட்ஸ் மாதிரி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏஜென்ட் டாக்டர்ஸ். டாக்டர்ஸ். ஆனா அந்த வசூல் ராஜா டாக்டர்ஸ் இல்ல சார், நிஜமா படிச்ச டாக்டர்ஸ். ஒரு கனவு மருத்துவம், அது ஒரு படிப்பு மட்டும் இல்ல. எந்த பிள்ளைய கேளுங்களேன், அது வந்து சின்ன வயசுல நான் மருத்துவர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு தான் கனவு காணும். சில குரல்கள் வந்து கேட்கும், ஏன் தமிழ்நாட்டுல இவ்வளவு பேர் டாக்டர்ஸ் ஆகுறீங்கன்னு. ஆமா ஆவோம், உச்சபட்ச மார்க்குக்கு தான் டாக்டர் சீட் கொடுப்பீங்கன்னா ஏன் நாங்கெல்லாம் உச்சபட்ச டாக்டர் சீட்டுக்கு ஆசைப்படக்கூடாதா? ஆசைப்படுவோம். எங்களது வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படி தாங்க அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட எல்லா மாணவர்களையும் அகரம் இன்று மருத்துவர்களாக்கி அழகு பார்க்கிறது. சோ உங்களுடைய time this is, please go ahead. யார் பேச போறீங்க? நீங்களா? Please ma'am.
எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கிருஷ்ணவேணி, இந்திய விமானத்துறை மருத்துவ அதிகாரி. இந்த அடையாளம் எனக்கு கொடுத்த அகரத்துக்கும் சூர்யா அண்ணாக்கும் நான் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சிறு வயதில் உடல்நிலை சரியில்லாமல் என் பெற்றோர்கள் தவறிட்டாங்க. அண்ணன் மற்றும் பாட்டி அப்புறம் நிறைய ஆசிரியர்கள் நல் உள்ளங்களின் உதவியினால் என்னால் பள்ளி படிப்பை நல்ல மதிப்பெண்களோட முடிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் டாக்டர் ஆகுன்ற கனவை எனக்கு நிறைவேற்றினது அகரம் தான். SRM மருத்துவக் கல்லூரி திருச்சியில் MBBS முடித்தேன்.
எல்லா அகரம் மாணவிகள் மாதிரியும் மாணவர்கள் மாதிரியும் கிராமப்புற மாணவியாக நிறைய கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாங்கள் தடுமாற நின்னப்ப கல்வி மட்டும் கொடுக்காம எங்களுக்குள்ள ஒரு சாஃப்ட் ஸ்கில்ஸ், கம்யூனிகேஷன் ஸ்கில்னு சின்ன சின்ன விஷயங்களை எங்களுக்குள்ளே விதைச்சு எங்களுக்கு சமுதாயத்துக்கு ஏற்ற ஒரு மனிதனாக எங்களை மெருகேற்றுனாங்க. அகரம் எங்களுக்கு கல்வி, சாஃப்ட் ஸ்கில் மட்டும் கொடுக்கல, ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்கு. அகரம் ஃபேமிலி எங்கள் எல்லாருக்குமே எந்த ஊரில், எந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கே போனாலும் அங்கே ஏதாவது தடுமாறி நின்னீங்கன்னா அங்கே ஒரு விதை, அகரத்தோட விதை இருக்கும், அது உங்களுக்கு கரம் கொடுக்கும். அகரத்தில் எங்களுக்கு உறுதிமொழி எல்லாரும் கேட்டிருப்பீங்க. வெளிச்சம், கல்வின்ற ஒரு வெளிச்சம், அதை வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். உங்களால் முடிஞ்சால் ஒருவரையாவது படிக்க வைங்க. அந்த உறுதிமொழியோடு நாங்கள் படிக்கிறப்ப பிச்சை புகினும் கற்கை நன்றென்ற நோக்கத்தில் என்னோட நண்பர்களோட உதவி மூலமாக நான் ஒரு சின்ன குழு மூலமாக கல்வி உதவி நிறைய ஏழை எளிய மாணவர்களுக்கு பண்ணிகிட்ருக்கேன். விடுமுறை நாட்களில் மருத்துவ உதவி மற்றும் விழிப்புணர்வு முகாம்கள் மலைவாழ் மக்களுக்கும் கிராமப்புற மாணவர்களுக்கும் பண்ணிகிட்ருக்கேன். MBBS முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கிறப்ப சமூக ஒரு உணர்வை வந்து அகரம் எனக்குள்ளே விதைச்சிருக்காங்க. அடுத்து எங்கே போகணும்னு யோசிக்கிறப்ப இந்திய இராணுவ மருத்துவ அதிகாரியாக பணிபுரியறதுக்கான எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. மேஜர் அந்தஸ்தில் 6 வருடம் நான் பல சிக்கல்கள் நிறைந்த பகுதிகள்லையும் நிறைய இராணுவ வீரர்கள் கூட நிறைய பணியாற்றி அவர்களுக்கு மருத்துவ சேவை பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அந்த தருணத்தில் எனக்கு என்னோட மருத்துவ கல்லூரியிலையும் கல்வியிலையும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக நான் யோசிக்கிறப்ப MD aerospace medicine படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது விமானவியல் மற்றும் விண்வெளி மருத்துவம். அந்த படிப்பு எப்படின்னா, மனுஷங்க நிலமட்டத்திலிருந்து மேலே பறக்கணும்னு நினைக்கிறப்ப அவங்களோட உடல்நிலை வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்காது. அப்போ அவங்க உடல்நிலை, மனநலம் மற்றும் அவங்களோட பாதுகாப்பை வந்து சீரமைக்கிறதுக்கான படிப்பு இது. எல்லாரும் நமக்கு வந்து வானம் தான் எல்லைன்னு சொல்லுவாங்க. வானம் கூட எங்களுக்கு எல்லை கிடையாதுங்க. உங்கள் கனவுகளை தடுக்க வேணாம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மாணவர்களுக்கும் இளைஞருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு, உங்கள் கனவுகளை சுருக்க வேணாம். கனவுகளோட எல்லைகள் வந்து எங்கேயும் இருக்க வேணாம். கல்வியை எங்கள் ஆயுதம், கல்வியை எங்கள் கேடயம். அதை மட்டும் மனசில் வச்சு நல்லா படிங்க. படிச்சிங்கன்னா உங்கள் கனவுகளுக்கு எல்லையே இல்லை. ஜெய்ஹிந்த்.
டாக்டர் கமலக்கண்ணன் இங்க இருக்காரா? என்ன டாக்டர்?
எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரு மளிகை கடையில் மாதம் 3000 ரூபா சம்பளத்துக்கு வேலை செஞ்சிட்டு இருந்தேன். கிராமத்தில் முதல் பட்டதாரி. அம்மா அப்பா எல்லாமே விவசாய குடும்பம் தான். 12வது முடிச்சுட்டு அரசு பள்ளியில் 12வது முடிச்சுட்டு 200க்கு ஒரு 197 கட் ஆஃப் எடுத்தாச்சு. மளிகை கடையில் வேலை செஞ்ச வருமானத்தை மூலிமா மருத்துவக் கல்லூரிக்கு அப்ளிகேஷனும் போட்டாச்சு. ஆனால் காலேஜ் படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. அப்போ தான் அகரம் பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. அகரத்துக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். அகரம் மூலயமா 2015ஆம் ஆண்டில் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் MBBS சீட்டும் கிடைச்சிது. எனக்கு தேவையான காலேஜ் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாத்தையும் அகரம் கட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் அகரத்தோட பயிற்சி பட்டறைகள், வாலண்டியர்ஸோட மென்டர்ஷிப், பல துறை மாணவர்களோட நட்பு, இப்படின்னு பல வகையான ஆளுமை திறனையும் தலைமை பண்மையும் எனக்குள்ள கொடுத்துச்சு. அதன் மூலயமா அகரம்ல படிக்கிற பேராமெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், டாக்டர்ஸ் இவங்க மூலயமா கல்வராயன் மலை, ஜவ்வாது மலை இப்படி பல மலை கிராமங்களுக்கு சென்று மருத்துவ கேம்ப்பு பண்ணுறதுக்கான சமூகம் சார்ந்தவனா என்னையும் மாத்துச்சு. இப்படி ஒரு மளிகை கடை பையனை மருத்துவர் கமலக்கண்ணனா அகரம் ஃபவுண்டேஷன் என்னை மாத்திருக்கு. மளிகை கடையிலிருந்து ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு சென்று ஒரு பாலமாக அகரம் ஃபவுண்டேஷன் எனக்கு அமைஞ்சிருக்கு. இந்த அகரம் ஃபவுண்டேஷனில் இருக்கிற எல்லா வாலண்டியர்ஸ் அண்ணா அக்காக்களுக்கும், தம்பி தங்கைகளுக்கும், அகரம் டோனர்ஸ், காலேஜ் இன்ஸ்டிடியூஷன் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது வேலை தேடி போகிற மருத்துவருக்கு இடையில சொந்தமாக என் கிராமத்திலேயே ஒரு மெடிக்கல் சென்டரை ஓப்பன் பண்ணி அதில் முதன்மை மருத்துவராக இருக்கேன். ஸோ அகரம் 15 வருஷத்தை பயணத்தையும் என் வாழ்க்கையையும் ஒரு 2 நிமிஷத்தில் சொல்லிட முடியாது. ஸோ இதோட நீங்களும் அகரம் வாலண்டியர்ஸாக ஜாயின் பண்ணி எங்களோட நீங்களும் பயணிக்கணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர், உங்களுக்கு ஒரு செல்ல பேர் கூட இருக்காமே, மக்கள் மருத்துவர் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பேர் இருக்காமே.
அகரம்ல நிறைய மெடிக்கல் கேம்ப் பண்ணதுனாலையும் அகரம் ஸ்டூடெண்ட்ஸ், பேராமெடிக்கல்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த நேம் கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அகரம் ஹாஸ்டல் பசங்களுக்கு எதுனாலும் ஒரு உடம்பு சரினாலும் உடனே எனக்கு கால் வந்துடும். ஸோ உடனடியாக போய் அவங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் இல்லை எந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டருக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு பணியை நான் செஞ்சு வந்துட்டு இருக்கேன். நன்றி.
நன்றி, நன்றி, thank you. உங்க பக்கத்துல இருக்கிற டாக்டர் நீங்க கிருஷ்ணன்.
இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று ஜெயஸ்ரீ என்னிடம் கேட்டபொழுது எனக்கு பெரிய தயக்கம் இருந்தது. ஏன் இந்த தயக்கம் இருந்ததுன்னு கேட்டாக்க, பெரும்பாலும் இந்த மாதிரி விழாக்களை போவதற்கு நான் தவிர்த்துறது உண்டு. என்னால் உட்காரவே முடியாது, அங்கே ரொம்ப சிரமப்படுவேன், அல்லது வந்துட்டு உடனே போயிடுவேன். அந்த மாதிரி அனுபவம் தான் எனக்கு ஏற்கனவே இருந்தது. ஆனால் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இன்றைக்கு மதியம் வந்து சேர்ந்தவுடன் தம்பி சூர்யா அவர்களை என்னை அறிமுகப்படுத்தி வைத்த போது அவர் கேட்டார். நான் சொன்னேன், வேற ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டாங்க, இல்லை நாங்கள் போகல, நான் இங்கே வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. அகரம் நிகழ்வுக்காக போகிறேன் அப்படின்னு சொன்னபோது அவர்கள் சொன்னது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை விட இது ரொம்ப முக்கியமான நிகழ்வு, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக போக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களும் என்னை வாழ்த்தி அனுப்பினார்கள். இங்கே வந்து எனக்கு பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபஸ்ட்டு இந்த அகரம் ஃபவுண்டேஷனுடைய மோட்டோ அது வந்து என்ன சொல்கிறது என்றால், அறம் செய்ய விரும்பு அப்படின்ட்டு. ஆத்திச்சூடி படிப்போம், அறம் செய்ய விரும்பு அப்படின்னு வரிசையாக படிச்சுக்கிட்டே போவோம், ஆறுவது சின்னம் அப்படின்லாம். ஆனால் அது செயல் வடிவம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது வந்து சூவே சொன்ன மாதிரி அது எவ்வளவு பெரிய வந்து ஒரு சிரமமான ஒரு நிகழ்வு அது செயல்படுத்துவது என்பது. அதில் அவர் இன்னும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொன்னார். அதில் ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், அதை அரசியலாக்கி அதை சிறுமைப்படுத்தி அதை அந்த நிகழ்ச்சியை நடத்தாமல் நிறுத்துவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்வது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான நடக்கக்கூடியது தான். அதை தாண்டி இந்த செயலை செய்வது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகுந்த மன வலிமை இருப்பவர்கள் மட்டும்தான் அந்த செயலை செய்ய முடியும். அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அகரம் ஃபவுண்டேஷன், அதுவும் தம்பி சூர்யா அவர்களும் தம்பி கார்த்தி அவர்களும் அவரது தந்தையார் அவர்களும் இணைந்து அவருக்கு கை கொடுத்து பலரும் தோள் கொடுத்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது இதில் பங்கு பெறும் மாணவர்கள். இப்போ நான் அரசு துறையிலிருந்து வருகிறேன், மாநில திட்டக்குழுவுடைய துணைத் தலைவராக இருக்கிறேன். உயர்கல்விக்கு எவ்வளவு செலவு செய்வது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 55,000 கோடி செலவு பண்ணுறோம். உயர்கல்விக்கும் பள்ளி கல்விக்கும் சேர்த்து நாம் செலவு செய்வது என்பது 55,000 கோடி. அதில் வந்து நான் சொல்றதுல வந்து காலை உணவு மதிய உணவுலாம் கிடையாது, அதெல்லாம் தனி. அது இல்லாமல் கல்விக்காக நேரடியாக செலவு செய்வது என்பது 55,000 கோடி. அது பல லட்சம் மாணவர்களை சென்றடையும். ஆனால் அதற்கும் இதற்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. என்ன வேறுபாடு இருக்கிறது என்று சொன்னால், இது வந்து வெறும் கல்வியை மட்டும் அளிப்பது அல்ல. இப்போ இங்கே எனக்கு முன்னால் பேசிய 3 மருத்துவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ அவங்க வந்து நான் போய் அந்த பணியை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, நான் போய் தேயிலை தோட்டத்தில் நான் அந்த பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று. இவர் என்ன சொல்கிறாருனாக்கா, நான் வந்து ஜவ்வாது மலையிலையும் அந்த மலைகள் பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்காக நான் போய் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். அதுபோல் தான் எல்லாரும் சொல்ல போகிறாங்க. அப்போது மற்ற இந்த 55,000 கோடி செலவு செய்வதற்கு வந்து இவர்களுக்கும் வந்து சேர்ந்திருக்கும். ஆனால் அது செய்யாத ஒன்றை இது எதை செய்கிறது என்று சொன்னால், அறம் என்றால் என்ன அப்படிங்கிறத இவர்களுக்கு அது புரிய வைத்திருக்கிறது, அவர்கள் மனதில் ஏற்றி இருக்கிறது. அவர்கள் அது வந்து அந்த செயல் அவருடைய செய்யக்கூடிய செயல்களை நமக்கு தெரிகிறது. இதுதான் மிக முக்கியமான வித்தியாசமாக நான் பார்க்கிறேன். அதுவும் குறிப்பாக இவர்கள் மருத்துவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் மருத்துவர்களாக இருப்பதனால் இன்னும் கூடுதல் கவனமாக அவர்கள் அறத்தை பற்றிய புரிதல் அவர்களுக்கு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இன்றைய நடைமுறை எப்படி இருக்கிறது? இன்றைய நடைமுறை என்பது மருத்துவம் பெருமளவில் வணிகமயமாகி இருக்கிறது. அரசு துறை மருத்துவர்கள்லாம் இவர்கள்லாம் இருக்கிறார்கள். இருந்தாலும் இதற்கு இணையாக அல்லது இதை விட பெரிதாக அது வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அது வந்து பெரிய ஒரு பெரும் மரமாக வளர்ந்து நிற்கிறது. அதுவும் குறிப்பாக இப்பொழுது இன்னும் அதில் பெரிய மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. என்ன மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கின்றனக்கா, அந்த ஓனர்ஷிப்பெல்லாம் வந்து இங்கே நம்ம ஊர்கிட்ட ஓனர்கள் எல்லாம் மாறி இப்பொழுது வந்து பன்னாட்டு நிதிகள், அவர்களுடைய ஆளுமைக்குள்ளேயும் அவர்களுடைய பிடிக்குள்ளேயும் இந்த பெரிய மருத்துவமனைகள்லாம் சென்று கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் யார் அதை நிர்வகிக்கிறார்கள் என்று கேட்டீர்கள் என்றால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது வந்து ஒரு வணிகமயமானதன் விளைவாக MBA படித்தவன் தான் அதை நிர்வகிச்சிருக்கான். டாக்டர்லாம் முடிவு பண்ண முடியாது. இப்போ இவங்க வந்து ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் பணி கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு சென்றார் என்று சொன்னால் இவர்கள் யாரை அட்டன் செய்ய வேண்டும், எத்தனை பேர் அட்டன் செய்ய வேண்டும், அவர்களுக்கு எவ்வளோ பில்லு போடணுங்கிறதெல்லாம் அவர்கள் தான் முடிவு செய்வார்கள். அந்த சமயத்தில் அதான் இந்த அறம் செய்ய விரும்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் இந்த மருத்துவர்கள் எல்லாம் இந்த அகரம் ஃபவுண்டேஷனுடைய அறம் செய்ய விரும்பு என்பதை மனதில் ஏந்தி உங்களது மக்கள் பணியை நீங்கள் தொடர வேண்டும். அதற்கு இந்த அகரம் உங்களுக்கெல்லாம் அதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த மிக வெற்றிகரமாக இவர்களெல்லாம் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அகரம் ஃபவுண்டேஷனுக்கு தமிழக மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்து உங்கள் பணி மேலும் தொடர வேண்டும். அதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. டாக்டர், நீங்க why don't you share two words with us? ஏன்னா நேரம் இன்மைதான், பட் இருந்தாலும் நீங்க பேசுறது கேட்க ஆர்வமா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் வந்து டாக்டர் தாமரை கண்ணன். நான் ஈரோட்டிலேருந்து வந்திருக்கேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு கவர்மெண்ட் காலேஜ் கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரியில் அந்த டைமில் வந்து நீட் இல்லாதனால கட் ஆஃப் வச்சுட்டு கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரியில் MBBS வந்து ஜாயின் பண்ணேன். 2010 அகரம் விதை ஸ்டூடெண்ட் நான். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் பிஜி வந்து எம்எம்சியில் வந்து முதுநிலை படிப்பு பப்ளிக் ஹெல்த் கம்யூனிட்டி மெடிசன் படித்து முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து பொது சுகாதாரத்தில் வந்து Government of Tamil Nadu Directorate of Public ஹெல்த்தில் ஹெல்த் ஆஃபீஸராக இருக்கேன் பொள்ளாச்சி இதில். ஸோ இப்போ அகரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், நமக்கு எஜுகேஷன் தாண்டி நமக்கு வந்து இப்போ டாக்டராக இருக்கிறதுக்கு பல தடைகள் இருந்தாலும் நம்மளை எப்படி பார்ப்பாங்க, என்ன இருப்பா, எப்படி நினைப்பாங்க, அந்தந்த செல்ஃப் எஸ்டீம் அகரம் கொடுத்தது வந்து இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸு, செல்ஃப் எஸ்டீம் அதெல்லாம் நம்ம வந்து யார் என்ன பண்ணால் நமக்கு என்ன, நம்ம வந்து நமக்கோட குறிக்கோள் வந்து கல்வி மட்டும்தான். ஸோ எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பொசிஷன் வந்து இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரைஸ் பண்ணது வந்து அகரத்தோட தான் முழு பங்கு. இந்த வாய்ப்புக்கு வந்து நான் அகரம் சூர்யானா, அகரம் சார்பாக வாலண்டியர்ஸ் அண்ணா, அக்கா எல்லாருக்கும், என்னோடய பேரண்ட்ஸ்லேருந்து எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
நன்றி, நன்றி. Thank you doctors, thank you so much for your service. Thank you very much.
அகரத்தோட முதல் மாணவர், முதல் மருத்துவர் ஒரு நிமிஷம் பேசிக்கிறேன் உங்களுக்கு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னுடைய பெயர் அன்புக்குமார். நான் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்த அரசு பள்ளி மாணவன். 2008இல் நான் அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் போய் ஜாயின் பண்ணும்போது ரெண்டே ரெண்டு ஷர்ட்டோடு தான் நான் போய் ஜாயின் பண்ணேன். இப்போது அரசு தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் துணை பேராசிரியராக பொது மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் I am the director, physician and chief physician and diabetologist of Shanvika மருத்துவமனை, ஆண்டிப்பட்டி. ரெண்டு சட்டையோட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஜாயின் பண்ண போன ஒரு மாணவன் இப்போது மோர் தென் 2500 ட்ரைபல் பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு ஒரு இலவச மருத்துவத்தை வந்து கொடுக்க முடிகிற அளவுக்கு வளர்த்து விட்ட அகரம் உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கும் மேலான ஒன்று தான் சார். நீங்கள் விதைச்ச விதை விருட்சமாயிருச்சு. நிச்சயமாக நாங்களும் ஒரு சிறந்த விதைகளையும் விருட்சங்களையும் உருவாக்குவோம் என்பதை பெருமையோட தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.